News TN நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக தோல்வி கழகத்தோட பொதுச் செயலாளரான குஷி ஆனந்த் கிட்ட தான் நம்ம இன்டர்வியூ எடுக்க போறோம். இன்டர்வியூ எடுத்துடலாமா? சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கிறேன், நீ எப்படி இருக்க?
சார் நான் வந்து உங்க தலைவர் ரொம்ப மிகப்பெரிய ஃபேன்.
ஆ
தலைவர்லாம் பார்த்தீங்களா? தலைவர்கிட்ட பேசுனீங்களா?
தம்பி, இப்போ இங்கே வரதுக்கு செத்த நேரத்துக்கு முன்னி கூட வீடியோ கால் பண்ணேன்.
ம். ஆ.
தலைவர் எப்படி இருக்கிறீங்கன்னாரு. நான் ஷோக்காக்குறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டேன்.
ம். ம்.
தலைவரும் நல்லா இருக்கிறாரு, பேசின்னு தான் வந்தேன். நான்லாம் டெய்லியும் தலைவர்கிட்ட பேசுவேன் தம்பி.
சார் தலைவர் உட்காந்து சேர்லாம் உட்காருவீங்களா? தலைவர் படுத்த பெட்லலாம் படுப்பீங்களா? தலைவர் கொடுத்த டீ கப்லாம் குடிப்பீங்களா?
தம்பி, நான் உட்கார்ந்த சேர்ல தான் தலைவர் உட்காருவாரு.
ஆ.
அவரோட அரசியல் குரு யாருன்னு நினச்சின்னு இருக்க?
யாரு?
நான் தான் தம்பி.
இது அவரே சொன்னாரா?
ஆமா, அவர் சொல்லாமல நான் சொல்லின்னு இருக்கேன்.
ஓ.
அவர் வந்து அவரு வாய் திறந்து அவரே சொல்லிக்கிறாரு நிறைய இடத்துல, என்னோட அரசியல் குரு அவர் தான் அப்படிங்கிறாரு.
ம்.
அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போயிருந்தோம்.
சரி.
தலைவர் எல்லாரையும் விட்டுட்டு என் பக்கத்துல அப்படியே நெருங்கி உட்காந்துன்னு இருந்தாரு. அதுல இருந்து உனக்கு தெரியாம நான் இங்க நெருக்கம் என்னான்னு அவ்வளோ நெருக்கம்
அப்படி நெருக்கமா? சரி அதெல்லாம் விடுங்க. அப்படி அரசியல் குருவா அவர் ஏத்துக்கிற அளவுக்கு நீங்க அப்படி அரசியல் என்னத்த பண்ணீங்க? இல்ல அரசியல்ல.
தம்பி. என்ன பேசின்னு இருக்க நீ? என்னன்னு சொல்லி கூப்பிட்ட நீ?
குஷி ஆனந்த். ஆமாமா அதே கேட்கணும்னு நினைச்சேன். அதனால குஷி ஆனந்த். உங்க பேர் ஆனந்த் தானே?
தம்பி, அண்ணன் வந்து அங்க அந்த தொகுதியில நின்று மக்களுக்கோசம் எல்லாம் பண்ணி ஜெயிச்சனால மக்கள்லாம் வந்து லவ்ஸா அழிக்கிறாங்க தம்பி, குஷி குஷின்னு.
ஆ. சரி. ம். ஓ.
அண்ணன் ஆண்டு ஆண்டுன்னு சொன்னாலே எனக்கு போதும்.
ம்.
என்ன தம்பி?
இல்ல இல்ல. அந்த பேரை நினைச்சு சிரிச்சேன் தலைவர்.
அதுதான் மக்கள்லாம் லவ்ஸோட அழிக்கிறாங்க குஷின்னு. நானும் சரி நல்லா தானே இருக்குதே அப்படின்னு அதுக்கோசம் வச்சுக்கினேன்.
Super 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 sir. Sir அடுத்த கேள்வி என்னன்னா வந்து விக்கிரவாண்டியில தான் வந்து முதல் மாநாடத்தை வந்து நடத்துனீங்க.
ம்.
இப்போ ரெண்டாவதா வந்து இன்னைக்கு வந்து மதுரையில வந்து மாநாடு நடத்த போறீங்க.
ஆமா ஆமா.
சரி, விக்கிரவாண்டியில உங்களோட கொள்கைகளை வந்து அறிவிச்சீங்க. இப்போ மதுரையில என்ன பண்ண போறீங்க?
ம். தம்பி, விக்கிரவாண்டியில என்ன பண்ணோமோ
விக்கிரவாண்டியில என்ன பண்ணீங்க? உங்க தலைவர் வந்து 2 கிலோமீட்டர் அங்கிட்டு இங்கிட்டு நடந்தாரு.
ஆ ஆ அதேதான் தம்பி மதுரையிலயும் பண்ண போறோம்.
அதுக்கப்புறம் வந்து டாடா காமிச்சாரு. அதுக்கப்புறம் கார்ல ஏறி போயிட்டாரு.
ஆனா மதுரையில என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா, விக்கிரவாண்டியில 2 கிலோமீட்டர் நடந்தாரா, மதுரையில ஒரு 3-4 கிலோமீட்டர் அந்த ஸ்டேஜை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லிக்கிறேன்.
ஓ. ஆ. ஆ. ம். ஓ.
நீ பார்த்துப்ப அந்த பாத்தியில மக்கள்லாம் வந்து இப்பவே டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தலைவரே இன்னும் வரல.
ம். ம். ம்.
ஆனா நேத்தி முந்தா நாள்லாம் வந்து மக்கள்லாம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
மக்களுக்கோசம் நாங்க என்ன வேணா பண்ணுவோம் தம்பி.
இது கூட பரவாயில்ல சார்.
ம்.
உங்க தலைவர் வரவே இல்லை. ஆனா அவர் போட்டிருக்க சேர்லாம் உட்காந்து பார்த்துட்டு போறாங்க. அவர் போட்டிருக்க மேடையெல்லாம் நடந்து போயிட்டு வராங்க. சார் இதெல்லாம் என்ன சார்? இதெல்லாம் வந்து முட்டாள்தனமா இல்லையா?
தம்பி, நீ தலைவருக்கோசம் நாங்கெல்லாம் என்ன வேணா பண்ணுவோம்.
ஆ.
தலைவருக்கோசம் உயிரை கூட கொடுப்போம் தம்பி.
ம்.
அதனால தலைவர் வந்து அங்க இருக்கிறாரு. ஒரு ஸ்டாண்டர்டை செட் பண்ணிட்டாரு தம்பி.
ம்.
தலைவர் வாராரு வரல அதெல்லாம் இல்ல, தலைவர் உட்கார்ந்து சேர்ல உட்கார்ந்தாலே போதும் அப்படிலாம் தொண்டங்க கத்தின்னு இருக்காங்க தம்பி.
ம். ம். நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா உங்க எதிர்க்கட்சி தலைவர் மாதிரி இருக்காருல்லே சைமன் அவர்கள், அவர் வந்து உங்களை ஃபுல்லா தப்பு தப்பா பேசுறாரு.
ஆமா <laughs> தம்பி, அவர்லாம் நாங்க ஒரு ஆளாவே எடுக்கிறது இல்ல தம்பி.
ஆ.
அவர்லாம் ஒரு ஆளே இல்ல தம்பி.
ஐயோ சார், அவர் வந்து மாநில கட்சி அந்தஸ்து பெற்றாரு. நீங்க என்ன அந்த கட்சியோட அங்கீகாரம் கூட உங்களுக்கு வரல, நீங்க என்ன எப்படி சொல்றீங்க?
தம்பி எத்தனை வருஷம், 15 வருஷமா கத்தின்னு இருக்காரா?
ஆமா.
எங்க தலைவரே கட்சி ஆரம்பிச்சா ஒரு வருஷம் தான் ஆகுது. இந்த நாளைக்கு எலெக்ஷன்ல நிக்க போறோம், நாளான்னைக்கு ஜெயிக்க போறோம், சேர்ல உட்கார போறோம் தம்பி.
ம்.
எங்க தலைவர் கூடலாம் அவரை கம்பேரே பண்ணாதீங்க. எங்க தலைவர்லாம் அவர்லாம் அவள் தான் தம்பி.
சரி, அதெல்லாம் விடுங்க.
ஆ
இன்னொரு என்ன தெரியுமா சொல்றாங்க மக்கள்லாம், எதுக்கு நீங்க மதுரையில மாநாடு நடத்துறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆர் அவர்கள் இருக்கார்ல, அவர் வந்து முதல் முதல்ல வந்து மதுரையில தான் வந்து மாநாடு நடத்தினாரு.
ஆமா.
அது மட்டும் இல்லாமல் மதுரையில தான் கொள்கைகளும் அறிவிச்சாரு.
ஆ
ஸோ அதே வழியை வந்து உங்க ஆள் வந்து ஃபாலோ பண்றாரு, அதனால எம்ஜிஆர் ஆயிடுவாருன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் ஆயிடுவாரா?
தம்பி, எங்க தலைவர்லாம் எம்ஜிஆர்லாம் ஆகணும்னு அவசியமே இல்லை.
ஆ. ம்.
அந்த அடுத்ததா கட்சியெல்லாம் ஆரம்பிக்க போறாங்களே அவங்கெல்லாம் எங்க தலைவர் மாதிரி ஆகணும் அப்படின்னு வருவாங்க. எங்க தலைவர் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தம்பி. இந்த எம்ஜிஆர் வந்து ஒரு எலெக்ஷன்ல 10 ஜெயிச்சாருன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனா எங்க தலைவரே ஷூட்டிங் போயினே ஜெயிப்பாரு தம்பி.
நான் உட்காந்துட்டே ஜெயிப்பாரா? இல்ல, அவர் தான் படம் நடிக்க மாட்டேன்னு சொன்னாரே.
அதுவும் உன் தெரியுமா, உன்கிட்ட சொன்னாரு செய்வாரா என்கிட்டலாம் சொல்லிக்கிறாரு தம்பி.
ஆமா.
இது இது இந்த படம் அப்படியே எலெக்ஷன் வரைக்கும் ஷூட்டிங் இல்லை, எலெக்ஷனுக்கு அப்புறம் எப்படியும் கண்டிப்பா நடிப்பார் தம்பி.
ம். நடிப்பாரு.
ஆமா, எங்க தலைவர்லாம் கையில காப்பி கப்பை வச்சுன்னு குச்சினே ஜெயிப்பார் தம்பி.
என்ன சார் சொல்றீங்க? கரியரோட உச்சத்தை விட்டு வந்திருக்கேன்னாரு. இப்ப திருப்பி கரியருக்கே போனாருன்னா நம்ம தமிழக மக்கள் வந்து அம்மன் விட்டுட்டு போயிடுவாரா?
தம்பி மக்களுக்கோசம் தான் தம்பி.
ஆ.
மக்கள்லாம் இன்னைக்கு கெஞ்சி கதறின்னு இருக்காங்க, தலைவா ஒரு படம் எங்களுக்கா நடி தலைவா, எங்களுக்கா நடி தலைவான்னு.
ம். ஆமா சார்.
ஆமா, மக்களுக்கோசம் தலைவர் என்ன வேணாலும் பண்ணுவார் தம்பி, பண்ணக்கூடிய ஆள் தம்பி, அதனால பண்ணுவார் மக்களுக்கோசம்.
ம்.
நாங்க அப்ப நடிச்சா என்ன எலெக்ஷன்ல போயிட்டேன் சினிமா பண்ண மாட்டேன்னு, நீங்க இப்ப என்ன சினிமா பண்றீங்க அப்படின்னு கேட்டா, அதான் மக்களுக்கோசம் தலைவர் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லிக்கிறாருல்ல, மக்கள் தான் சினிமா பண்ண சொல்றாங்க, அதனால சினிமா பண்ணாரு அப்படின்ற மாதிரி சொல்லி ஊட்டுவான் தம்பி.
ம். ம். இப்போ நீங்க இப்படி சொல்றீங்க, நீங்க வந்து சினிமாவுக்கு போறாரு சினிமாவுக்கு போறாருன்னு, கடைசியில் பார்த்தா உங்க கட்சி வேலைகளை வந்து கோட்டை விட்டுறீங்களா?
ஆ
இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன தெரியுமா சொல்றாங்க, இப்போ நீங்க நடத்துறீங்களே மாநாடு, நேற்று வந்து கொடிக்கம்பம் இருக்குல்ல, அது வந்து சாஞ்சு ஒரு இனோவா கார் மேலே விழுந்துருச்சு, இனோவா கார் நொறுங்கி போச்சு.
ஆமா, கார்ல தானே உழுந்துச்சு, உன் தலையில உழுந்துச்சா? இல்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் யார் மேலயாவது உழுந்துச்சா?
சார்
இல்ல இல்ல
சார் ஒருவேளை இன்னைக்கு வந்து இவ்வளவு மக்கள் இருக்காங்க, 20 லட்சம் பேர் இருக்காங்க, அவங்க மக்கள் மேலே வந்துருச்சுன்னா உங்க மேலே தான் தப்பு விழுகும், உங்க கட்சி மேலே தான் வந்து.
தம்பி, நாங்கெல்லாம் அவ்வளோ முட்டாள் கிடையாது தம்பி.
ஆ.
இன்னைக்கு வச்சு உளுந்து ஏதாவது ஆயிடும் தான் நேத்திக்கே வச்சு தள்ளி விட்டு பார்த்தோம்.
ம். ஓ, நீங்க தான் தள்ளி விட்டீங்களா?
ஆமா தம்பி, உழுதா எதுனா பாதிப்புலாம் ஏற்படுதா அப்படின்னு ஒரு டெஸ்டிங்கை போட்டோம்.
ம்.
காரு மட்டும்தான் நசுக்குச்சு தம்பி, பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ம்.
அதுக்கோசம் புதுசா இன்னொன்னு நட்ட சொல்லிக்கிறோம்.
ம். ம்.
மாநாடு ஆரம்பிக்கிறதுக்குள்ள கொடி ஏத்தி பறக்க விட்டுருவோம் தம்பி.
அம்மா, எனக்கு இன்னொரு கேள்வி வருது.
என்ன?
நீங்க சும்மாவே உங்க கட்சி நடத்த துட்டு இல்லை துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இவ்வளவு பெரிய மாநாடு நடத்துறதுக்கு எங்க இருந்து துட்டு வருது?
ம்
ஆ?
தலைவரே, கெரியரோட உச்சத்தை விட்டு வந்துக்கிறாரு தம்பி.
ஆ.
ஒரு பத்துக்கு இவ்வளோ சம்பளம், 100 கோடின்னு வெளியே சொல்லிக்கிறாங்க.
ஆமா.
200-300 கோடி வாங்குவார் எங்க தலைவர்.
என்னங்க நீங்க பாட்டுக்கு டெலிவிஷன்ல நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டீங்க. இதெல்லாம் எதுவும் பிரச்சனை வராதா? உங்க தலைவர் உங்க மேல கோச்சுக்க மாட்டாரா?
தலைவர் என் அன்புக்குரியவர் தம்பி. நான் என்ன சொன்னாலும் தலைவர் கோச்சிக்கவே மாட்டாரு. அப்படியே கோவம் வந்தா கூட நான் குஷி அப்படிம்பாரு, நான் ஹிஹி சிரிப்பேன்.
ம். ம். சரி.
பார்த்தோன்னே தலைவரே காம் ஆயிடுவார் தம்பி.
ஆமாமா. நானும் பார்த்துருக்கேன். அந்த காட்சிய பார்க்கும்போதே கண்கொள்ளா காட்சியா வந்து தெரியும் சார். சார் அடுத்து என்ன சார் சொல்றாங்கன்னா, உங்க கட்சியில வந்து பெண்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்க மாட்டேங்கிறீங்கன்னு சில முன்னாள் தமிழக தோல்வி கழகத்தோட ஒரு பெண்லாம் வந்து பேட்டிலாம் குடுத்துருக்காங்க.
தம்பி நீங்க எந்த பொண்ணை சொல்றீங்கன்னு எனக்கு நல்லா தெளிவா தெரியுது.
ம்.
முதல்ல அந்த பொண்ணு எங்க கட்சியில தான் இருந்துச்சான்றது உங்களுக்கு தெரியுமா?
ஆ தெரியுமே சார். நெறைய வீடியோ போட்டிருக்காங்க. உங்கள பத்தி நல்லா பெருமையாலாம் பேசியிருக்காங்க. உங்க தலைவர பத்தி பேசியிருக்காங்க.
தம்பி நிறுத்து, வீடியோ போட்டுக்கிறாங்க அம்பிட்டுதான்.
ஆமா.
அதை தவிர எங்க கட்சியெல்லாம் அப்படி ஒரு ஆள் இருந்ததே எங்களுக்கு தெரியாது தம்பி.
ம்.
சும்மா தொண்டரா ஜாயின் பண்ணிக்குது.
ம்.
அதுக்கப்புறம் அந்த எதிர்கட்சிக்காரங்க தான் செட் பண்ணி அனுப்பிக்கிறாங்க. அந்த புள்ளையோட அம்மாலாம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில தான் இருக்காங்க.
ஓ! ஆமா, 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 ஆமா.
செட் பண்ணி அனுப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுவா பிச்சுன்னு போயிட்டு அங்கே போய் ஒத்து ஊதின்னு இருக்குது. அப்படி ஒரு ஆள் இருந்ததெல்லாம் எனக்கும் தெரியாது, எங்கள் தலைவருக்கும் தெரியாது தம்பி. இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுன்னு வராதீங்க, கடுப்பாயிரும் தம்பி.
சரிங்க சார். உங்க தலைவர் வந்து இன்னைக்கு மாநாட்டுல என்ன பேச போறாரு? அதான் சொல்லுங்க.
அது ஒரு டீம் இருக்குது தம்பி, அவங்க எழுதி குத்துக்கிறாங்க.
ஓ! Okay, okay, okay. இந்த எப்படி உசுப்பேத்துறவங்க கம்முன்னும், கடுப்பேத்துறவங்க உம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குன்னு சொல்லுவாரே.
அவங்க என்ன டைலாக தப்பு தப்பா சொல்ற தம்பி. உசுப்பேத்துறவன்ட்ட உம்முனும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருந்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இதுதான் எங்க தலைவர் சொன்னது.
Super, super. ம்.
அதுதான் அந்த மாதிரி ஒரு டீம் இருக்குது. அந்த டீம் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை வந்து தலைவரே நல்லா நல்லா சூப்பரா பேசுவாரு.
ம். Super sir. நீங்க என்ன பண்றீங்க? உங்க தலைவர் பேசுறாரு. நீங்க உட்கார்ந்துட்டே இருக்கீங்களே.
அண்ணன் வந்து எல்லாத்தையும் எல்லாம் ஒர்க் எல்லாம் கரெக்டாக போதா அப்படின்னு வாட்ச் பண்ணுறது தான் தம்பி அண்ணனுக்கு வேலை. அண்ணாலாம் வந்து என்ன இறங்கி பார்ப்பான்னு நினைக்கிறேன் நீ? இப்போ இந்த மாநாடுக்கே நான் இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது தம்பி.
ம். ஆமா. இன்னொன்னு கேள்விப்பட்டேன். நீங்க போய் மசூதியில போய் லட்டு வித்தீங்களாம்ல? லட்டு வித்தீங்களா?
தம்பி நான் போய் எல்லாருக்கும் லட்டு குத்தேன் தம்பி.
ஓ! குடுத்தீங்களா? யா.
குத்து எல்லாரையும்
இல்ல பிசினஸ் பண்றீங்கன்ற மாரி பேசிட்டு இருக்காங்க.
அதெல்லாம் இல்லை, லட்டு குத்து எல்லாரையுமே மாநாடு வாங்க மாநாடு வாங்கன்னு கூப்பிட்டுன்னு வந்தேன் தம்பி, அவ்வளோதான்.
ம். சும்மா கெடாலாம் வெட்டினேன்னு பேசிட்டு இருந்தாங்க.
தம்பி அண்ணனுக்கு வந்து இந்த மதம்லாம் கிடையாது தம்பி.
ம்.
தலைவரி கோசம் என்ன வேணா பண்ணுவேன் தம்பி.
அதுக்காக கெடா வெட்டுவீங்களா?
கெடா ஊட்டுவேன், நாளைக்கு நீ ஓவரா பேசுனேன்னு வையேன் உன்னையும் வெட்டுவேன்.
ம்.
ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, இறக்கிடுவேன் தம்பி.
என்ன சார் இப்படி ரவுடித்தனமா பேசுறீங்க? மிரட்டுறீங்களா? அப்ப நம்ம நேஷனல் டெலிவிஷன்ல இருக்கோம்.
என்ன தம்பி என்ன யாரை பார்த்து ரவுடின்ற? இது மட்டும் என் தலைவருக்கு தெரிஞ்சுதுன்னு வையே உன்னை நாஸ்தி ஆகிடுவா தம்பி.
ம். என்ன சார் இப்பயே இப்படி பேசுறீங்க? நாளைக்கு ஆட்சிய புடிச்சீங்கன்னா தமிழகோட மக்களோட நிலைமை எப்படி இருக்கும்னு ஐயோ! பார்க்க முடியாது போல இருக்கே.
இப்போ எப்படி இருக்கோ அதை விட நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
சிறப்பா இருக்குமா சார்? சரி சார், இந்த 234 தொகுதிகளுக்கும் உங்களுக்கு நிக்க வைக்க கேண்டிடேட் இருக்காங்களான்னே ஒரு கேள்வி இருக்கே.
என் கட்சியில் எவ்வளோ ஆள் இருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு
ஆள் நெறைய இருக்காங்களா? ஆனா அவங்களுக்கெல்லாம் ஓட்டு உரிமையே இல்லையாம். அத பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க.
தம்பி? அந்த குட்டி பசங்களை பற்றிலாம் நான் எதுவும் பேசல தம்பி.
ஆ. அவங்கள வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க? உங்கள சொல்றேன். அனில் குஞ்சுகளாம். நல்லா இருக்குல்ல கேட்க?
தம்பி என்ன என்ன பேசின்னு இருக்க நீ?
Sir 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 நான் சொல்லலை சார்.
சொருகிருவோம் சொருகி. ஒழுங்கா பேசுறேன்னா பேசு, இல்லைன்னா நான் எந்திச்சு போயினே இருப்பேன்.
உங்களோட எல்லாத்தையுமே அணில் கூட்டம், அணில் குஞ்சுகள் இப்படிதான் சார் சொல்லிட்டு இருக்காங்க.
தம்பி, அவங்க பேசுறதெல்லாம் நீ என்றெல்லாம் கேட்டுன்னு இருக்காத, காண்டாயிடுவேன் அண்ணன்.
ம்.
இந்த பாரு, நிக்க வைக்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்கு.
ம்.
234 என்ன 364 குத்தா கூட நிக்க வைக்கிறதுக்கு எங்களாண்ட ஆள் இருக்கு தம்பி.
ஏன்
நானே 10 தொகுதியில நீ ஒண்டியா நின்று ஜெயிப்பேன் தெரியும்ல தம்பி.
ஏன் உட்காந்து ஜெயிக்க மாட்டீங்களா?
10ன்னு கூட ஜெயிப்பேன் தம்பி.
ஓ.
அண்ணனோட செல்வாக்கு தெரியாம பேசாத. எந்த வீட்டாண்ட போனாலும் உனக்குனே உனக்குனேன்னு சொல்லிட்டு தான் போவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு அண்ணன் செல்வாக்கு தம்பி.
Super super sir. சரி சார், இன்னைக்கு மாநாடு நடக்க போகுது.
ஆ
இன்னைக்கு மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு கன்ஃபார்மாக நீங்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்தே ஆகணும். ஏன்னா மாநாடுக்கு அப்புறம் வந்து நிறைய டிவிகளை வந்து உங்களோட மாநாடோட ஸ்பீச்சஸ், உங்களோட ஸ்பீச், உங்கள் தலைவரோட ஸ்பீச் தான் வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க.
ஆ ம்.
ஸோ அதை பற்றியும் ஒரு விவாதம் வந்து நம்ம நடத்துவோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம முடிச்சிடலாம். நீங்கள் மாநாடு போயிட்டு வந்து ஒரு நாளை கழிச்சு நீங்கள் வாங்க. அதுக்குள்ள நான் கண்டென்ட்லாம் எடுத்து வச்சிடுறேன். எடுத்து வச்சு நம்ம இன்டர்வியூ கொடுப்போம்.
சரி தம்பி, தலைவர் கோசம் மக்களுக்கோசம் நான் என்ன வேணா பண்ணுவேன் தம்பி.
சரியா?
சரி வட்டா?
வாட்டம். நன்றி சார், நன்றி.
ஆமா, மீட்டிங் வேற ஆரம்பிக்க போகுது.
ஆமாம் ஆமாம்.
அண்ணா போய் கொடியாசினாதான் மீட்டிங் ஆரம்பிக்கும். தலைவர் கீழே இறங்குவாரு.
ம்.
நான் கிளம்புறேன் தம்பி.
ஓகே, நன்றி சார். நன்றி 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 நன்றி.
ஆ நன்றி.